ஒரு திரைப்படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி அது வெற்றி படமாக மாறுறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதிக பொருட்செலவில் பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட நிறைய திரைப்படங்கள் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. அப்படி தோல்வியையும் வெற்றியையும் சந்தித்த திரைப்படங்களை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவோட தலைப்பு பிரம்மாண்ட தோல்வி படம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் வர்றது Bahubali the beginning. 180 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படம் உலக அளவில் பல பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனைகளை முறியடித்து இந்திய சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பெயரையே வாங்கி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வசூல் ரீதியாகவும் 650 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணுச்சு. லிஸ்ட்டில் ரெண்டாவதாக வர்றது வட சென்னை. இது ஒரு கேங்ஸ்டர் திரைப்படமாக உருவாகி இருந்துச்சு. வட சென்னையில் நடக்கிற பிரச்சனைகளை சொன்னது மட்டும் இல்லாமல் ராஜனுங்கிற கதாபாத்திரத்துக்கு கொடுத்த அந்த ஸ்ட்ரென்த்து படத்தை எங்கேயோ கொண்டு போயிருச்சு. பொதுவாக கேங்ஸ்டர் திரைப்படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் தான் கிடைக்கும். ஆனால் வடசென்னை திரைப்படத்துக்கு பார்வையாளர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. லிஸ்ட்டில் மூணாவதாக வர்றது புலி. இந்த படத்தோட ட்ரெய்லர் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. ட்ரெய்லரை வச்சு படத்தை முடிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 130 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட இந்த படம் வசூல் ரீதியாக வெறும் 101 கோடி ரூபாய் மட்டுமே கலெக்ட் பண்ணி குழந்தைகள் கொண்டாடும் வெற்றிங்கிற பட்டத்தை வாங்கிச்சு. பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட புலி கடைசியில் இப்படி ஆகிட்டு. லிஸ்டில் நாலாவதா வர்றது நடிகர் சூர்யா நடித்த Anjaan. இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாகி இருந்துச்சு. என்னதான் பிரியாணியாகவே இருந்தாலும் அதில் பீஸ் இல்லைன்னா அது பிரியாணியே கிடையாது. பிரம்மாண்டமாக எடுத்திருந்தாலும் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிச்சு. லிஸ்டில் அஞ்சாவதா வர்றது நடிகர் ரஜினிகாந்த் நடித்த லிங்கா. சூப்பர் ஸ்டார் படம்னாலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த படத்தோட கதை ரொம்பவே நல்லா இருந்தாலும் படத்தில் இருந்த தேவையில்லாத காட்சிகளும் ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளேயும் இந்த படத்துக்கு எமனா அமைஞ்சிருக்கும். வெறும் பழைய கதையை வச்சு பிரம்மாண்டமாக எடுத்த நிறைய திரைப்படங்கள் வெற்றி பெற்றிருக்கு. ஒரு படம் முடிஞ்ச பிறகு மக்கள் தான் கருத்து சொல்லணும். ஆனால் லிங்கா படத்தில் நிறைய கருத்துக்கள் இருந்ததுனாலேயே இந்த படம் தோல்வி படமாக அமைஞ்சிச்சு. லிஸ்ட்டில் ஆறாவதாக வர்றது 96. காதலுங்கிற வார்த்தைக்கு உயிர் கொடுத்த ஒரு திரைப்படம். முன்னாள் காதலனும் காதலியும் மறுபடி சந்திக்கிற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். படத்தில் எந்த விதமான தவறான காட்சிகளும் இல்லாமல் காதலுங்கிற உன்னதமான வார்த்தைக்கு களங்கம் விளைவிக்காம கண்ணீரில் காதலோட அழகை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த படம் மக்கள் மத்தியில் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. லிஸ்டில் ஏழாவதாக வர்றது seethakathi. நடிகர் Vijay சேதுபதியின் மாறுபட்ட நடிப்பில் உருவான திரைப்படம். 96 படத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன படமாக இருந்ததுனால இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. படத்தோட வசூல் மீடியமாகவும் கலவையான விமர்சனமும் தான் இந்த படத்துக்கு கிடைச்சிச்சு. லிஸ்டில் எட்டாவதா வர்றது ஐ. மிக பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட திரைப்படம். எத்தனையோ சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாறியிருக்கு. ஆனால் ஐ திரைப்படம் உருவாகும் போது எதிர்பார்ப்புகள் மட்டும் ஏற்படுத்தி திரைக்கு வரும்போது மக்களோட எதிர்பார்ப்பை ஈர்க்க தவறிருச்சு. படத்தில் இருந்த தேவையில்லாத காட்சிகளும் கற்பனை கேட்டாத விஷயங்களை செய்கிற ஹீரோவோட நடிப்பும் ஆடியன்ஸ் மத்தியில் சரியாக கனெக்ட் ஆகலை. லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக வர்றது Ratchasan. த்ரில்லர் கதை அம்சம் கொண்ட நிறைய திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக உருமாறி இருக்கு. அந்த வரிசையில் ஒரு ஸ்லீப்பர் ஹிட் திரைப்படம் தான் இந்த Ratchasan. நம்ம சமூகத்தில் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளை அழகாகவும் நேர்த்தியாகவும் படத்தோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பாங்க. படத்தோட செகண்ட் ஹாஃபில் சம்மந்தமே இல்லாமல் கதைக்குள்ளே என்ட்ரி ஆகிற சீரியல் கில்லர், அந்த சீரியல் கில்லரோட ஃப்ளாஷ்பேக் கதையை இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கும். குழப்பமான கதைக்களம், தெளிவான ஸ்க்ரீன் பிளே, நேர்த்தியான நடிப்பு, இது எல்லாமே Ratchasan திரைப்படத்தை விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றிருச்சு. லிஸ்ட்டில் 10வதா வர்றது நடிகர் Vijay நடித்த Sarkar. அரசியலில் நடக்கிற பிரச்சனைகளை தனி மனிதனாக எதிர்த்து நின்று சமுதாயத்தில் இருக்கிற நல்லவங்களை தலைவர்களாக ஹீரோ உருவாக்குற மாதிரி கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கதையில கற்பனை கேட்டாத பல விஷயங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கசப்பான கதையாக இருந்தாலும் நடிகர் Vijay நடிச்சிருந்ததுனாலேயே வசூல் ரீதியாக இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆயிருந்துச்சு. கலவையான விமர்சனம் தான் மக்கள் மத்தியில் இந்த படத்துக்கு கிடைச்சிருந்துச்சு. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட திரைப்படம் கூட தோல்வியை சந்திக்கலாம். அதே மாதிரி சிம்பிள் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியவும் அடையலாம். எந்த ஒரு படம் மக்கள் மத்தியில் கனெக்ட் ஆகலையோ அது வெற்றி படமாக இருந்தாலும் தோல்வி படம் தான். என்றைக்குமே சினிமாவில் வெற்றிக்கு உத்தரவாதம் கிடையாது.